நீங்கள் ஒரு ஷேர் பண்ணுறதுனால எங்களை மாதிரி பல தம்பதிகள் பயனடைவாங்க. நன்றி.
குழந்தைக்காண்டி எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்புறம் இப்போ கடைக்கு போகையில் சக்தி மேடமும் ராமலட்சுமி மேடமும் பார்த்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லி கொடுத்தாங்க. என் வீட்டுக்காரர் அந்த டானிக்கையும் அந்த சக்திமான் மாத்திரையும் டேப்லெட்டும் சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சு. நான் அந்த பவுடரும் இந்த டானிக்கையும் சாப்பிட்டேன், நல்லா இருக்கு. இப்போ குழந்தை பிறந்து இப்போ ஒரு 7 மாதம் ஆகுது. நான் 3 வருஷமாக எனக்கு குழந்தையே இல்லை. அந்த சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நல்லா இருந்துச்சு. 3 மாதம் அந்த டேப்லெட் எடுத்தேன், இப்போ நல்லா இருக்குது. சக்தி மேடமும் ராமலட்சுமி மேடமும் ரொம்ப நன்றி. இந்த ப்ராடக்ட் கம்பெனிக்கு மிகப்பெரிய நன்றி.
என் பேர் பாண்டியேஸ்வரி. நான் தேனி மாவட்டம் கருப்புட்டாம்பட்டியிலேருந்து பேசுகிறேன். எங்களுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷமாக குழந்தையே இல்லை. நிறையா செலவு பண்ணிட்டோம், எந்த ரிசல்ட்டும் கிடைக்கல எங்களுக்கு. எங்கள் அண்ணன் மூலயமா இந்த ப்ராடக்ட் சாப்பிட்டு 3 மாதத்துல எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. பெண் குழந்தை பிறந்திருக்கு. எங்கள் அண்ணன் பேர் பாண்டியராஜன். எங்கள் அண்ணனுக்கு நன்றி, இந்த ப்ராடக்ட் கம்பெனிக்கு நன்றி.